Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது ஸ்டார்டிங்கில் இந்த பச்சை கிளி வந்து நிற்கிதே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது கிளியா? அட பின்னாடி பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்குது, தலகாணியை ஒளிச்சு வச்ச மாதிரிலாம் இருக்குது செல்லத்தோட டிக்கி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. செல்லத்தோட டிக்கி ராணினா சும்மாவா அப்படின்னு சொல்லி திரும்பி காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நம்ம மோனிகாவை தான். அட பூஜாக்கிட்டே வெளுத்து வாங்கியிருக்கு. லாஸ்ட் 2 வாரமாக ஏங்க அப்படின்ற வார்த்தை தான் எல்லாருக்கும் அதுலேயும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாளாக மோனிகா அப்படின்ற சாங் தான் கேட்குது. ஏன்னா செல்லக்குட்டி சும்மா பட்டு சேலையில் பளபளன்னு இருந்தாலும் மோனிகா அப்படின்ற பாட்டில் சும்மா ரெட் கலர் காஸ்டியூமில் செல்லக்குட்டி தன்னோட சாக்லேட் ஆப்பில் காட்டி மிரட்டி விட்ருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த 2 லட்டை பாருங்கள், சும்மா ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா சூப்பராக தெறிக்க விட்டுக்கிட்டு நிற்கிது. அப்படியே கையை தூக்கி அந்த சாக்லேட் அக்கிலையும் காட்டியிருந்தா வேறு லெவலில் இருக்கும். வாங்க மோனிகாவை பார்க்கலாம். ஏற்கனவே அரபி குத்துல அந்த குத்து குத்துல நம்ம pooja hegde, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கனிமலை கலக்கிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மோனிகா பாட்டில் ஆடும்போது ஆஹா அந்த சாக்லேட் பால் ரெண்டு என்ன பவுன்ஸ் ஆகுதுரா எப்பா அப்படின்னு சொல்லி வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. எல்லா நடிகையும் ஹேர் அட்ஜஸ்ட் பண்ணும்போது அழகான அக்கில் காட்டி மிரட்டி விடுவாங்க. ஆனால் நம்ம mrunal thakur செல்லக்குட்டி அழகான அந்த தொப்புளை காட்டி ரசிகர்களை மிரட்டி விடுது. ஆஹா இந்த தொப்புளில் என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பலவித கனவு கோட்டையை கட்ட வச்சிருச்சு இந்த செல்லக்குட்டி. மோனிகால எப்படி நம்ம பூஜா ஹெக்டேயை பார்த்து வெறித்தனமாக ஆஹா அந்த சாக்லேட் பாலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி செல்லக்குட்டி சும்மா சூப்பராக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துருந்துச்சு. கும்முன்னு வந்து நின்ன போது ஆஹா அந்த தெறிக்க விட்ற அந்த 2 ஆப்பிளை பார்த்து சைட் அடிக்கிறதா இல்லை அழகாக கையை தூக்கி அக்கில் காட்டி மிரட்டி விடுதே என் செல்லக்குட்டி அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்தா தர்பூசணியை தாராளமாக காட்டிக்கிட்டு இருக்கு. அட நான் வர்றேன் ஸ்டேஜை விட்டு இறங்கி உங்களுக்கு இன்னும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் அப்படின்னு வரும்போது அந்த பால் ரெண்டு பவுன்ஸ் ஆகிறத பார்த்து நம்ம தம்பி தானாக கியர் போட ஆரம்பிச்சிருவான் போல் கையை பிடிச்சி. அந்தளவுக்கு தரமாக இருக்குது செல்லத்தோட தரிசனம். ஆமாங்க, இந்த காஸ்டியூமில் செல்லக்குட்டி வேறு லெவலில் இருக்குது. ஆஹா ஃபேஸை பார்த்தாலே போதும் போலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு செம்ம மூடி ஏற்றி விடுது நம்ம mrunal thakur செல்லக்குட்டி. இந்த மாதிரி காஸ்டியூமில் வந்தால் நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா? பாத்ரூமுக்குள்ளே போய் படபடன்னு எதையாவது அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களோ? அட வேறு லெவலில் இருக்குங்க செல்லத்தோட லிப்ஸு, பாருங்கள் எப்படி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெள்ளை குதிரை நம்ம mehreen செல்லக்குட்டி. ஆஹா தொட ரொம்ப டஃப் கொடுக்கும் போலே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே கண்ணாடியில் வந்து ஹேர் அட்ஜஸ்ட் பண்ணும்போது பளபளன்னு சேவ் பண்ணியிருக்க அக்கில் கட்டி மிரட்டி விடுது. ஆஹா இந்த அக்கில் பார்த்தோன்னா அப்படியே ஐஸ்கிரீமை போட்டு நாக்காலேயே நாதஸ்வரம் வாசிக்கணும் போல் இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் இயக்கப்படுற அளவுக்கு இருக்குது. ஆத்தி கும்மு பீஸாலாம் இருக்கா, வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்க தோணுது. ஆஹா அந்த டிரான்ஸ்பரண்ட் சேரிக்கில் ஒளிஞ்சிருக்க அந்த தொப்புளை பார்க்குறதா இல்லை அப்படியே திமிரிக்கிட்டு இருக்க 2 முயல் குட்டியை பார்க்குறதா? சுவாதி சீரியல் ஆக்ட்ரஸாக அட சினிமாவில் இருக்க நடிகைக்கே செம்ம டஃப் கொடுக்கும் போலயே இந்த செல்லக்குட்டி.
ஃபேஸ் செம்ம அழகாக இருக்குல்ல அப்படின்னு நம்ம சைட் அடிச்சிருக்கும் போது ஃபேஸ் மட்டும் அழகாக இருக்குது, என் தொப்புல பாருங்கள் அப்படின்னு சொல்லி சூப்பராக செல்லக்குட்டி திரும்பி காட்டுது. அழுகும்போது கூட அசால்ட்டாக தெரியுது தொப்புள். பாபநாசம் படத்துலேயே சும்மா மீனா ஆண்டியை பார்த்து பல பேர் சொல்லி விட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ செல்லக்குட்டி பச்சை கலர் பட்டு புடவையில் கும்முன்னு ஒரு மூமெண்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. மூமெண்ட்டெல்லாம் தாறுமாறாக இருக்குது. ஆஹா பின்னாடி எனக்கு எல்லாத்தையும் விட பெருசு அப்படின்னு ஆட்டி ஆட்டி காட்டுதா செல்லக்குட்டி அப்படின்னு பார்த்தா முன்னாடி திரும்பி தன்னோட ரெண்டு மாங்காயும் பாருங்கள், இன்னமும் சும்மா சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு செல்லக்குட்டி வெறித்தனமாக மூமெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருக்க எங்கள் ஹீரோயினுக்கெலாம் நானும் டஃப் கொடுப்பேன்னு. யார் அது கும்முன்னு இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம தபு ஆண்டி தான். வயசு 52 ஆகுது, ஆனால் இன்னமும் தொப்புல பார்த்தோன்னா நம்ம பசங்கள்லாம் ஸ்ட்ராவை எடுத்துகிட்டு ஓடுறாங்க. கோலிவுட்டில் கொஞ்ச நாளாக ஆளைக்கானோம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தாலும் அப்பப்போ வர்ற வீடியோலாம் கும்முன்னு தான் இருக்குது. அடடா அந்த ஆரஞ்சு மில்க் ஷேக் எனக்கு வேணும் அப்படின்ற ரசிகர்கள் அடம் பிடிப்பாங்க நம்ம ராகுல் பிரீத் சிங் செல்லத்தை பார்த்து. மில்கி பியூட்டி அப்படின்ற பேர் சும்மா யாரும் வைக்கலைங்க. செல்லத்தோட அந்த ஸ்கின்னை பாருங்கள், அப்படியே சும்மா பளபளன்னு பால்கோவா மாதிரி என்ன சூப்பராக இருக்குது. அட பால்கோவான்னு சொன்னோன்னே தான் ஞாபகம் வருது. அட இந்த காஸ்டியூமில் பாருங்கள், செல்லத்தோட பால்கோவா சும்மா பொங்கி வந்து சும்மா பார்க்குறக்கே கும்முன்னு இருக்குது. அட இந்த மாதிரி காஸ்டியூமை போட்டுக்கிட்டு வெளியே வந்தால் நம்ம பசங்க அந்த பால்கோவா எவ்வளவு அப்படின்னு கேட்டுருவாங்க. ஏன்னா தமன்னாவோடது அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. பிரணீதா மம்மியும் சும்மா காஜி மம்மிக்கு செம்ம டஃப் கொடுக்குது. ஆமாங்க, ரீசெண்டாக செல்லக்குட்டி போட்டில் வெளியிட்டு இருந்த இந்த வீடியோவை பார்க்கும்போது ஆஹா அப்படியே அந்த பால் பணியாரம் வெளியே ஜம்ப் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது பிகினியில் செல்லக்குட்டி ஸ்விம்மிங்கை போட்டுருச்சு. ஸ்ட்ரக்சர்னால் சும்மா இப்படி தான் இருக்கணும். ஜிம்மை விட்டு வெளியே வரும்போது நம்ம கேமராவில் சிக்கியிருக்கு இந்த சிட்டுக்குருவி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ரஷிக் அண்ணா. அட ரசகுல்லா அப்படின்னு நம்ம ஒரு காலத்தில் சொல்லிக்கிட்டு இருந்த செல்லக்குட்டி, நானும் தொப்புல காட்டி சும்மா சூப்பராக டான்ஸ் ஆடுவேன், எப்படி இருக்குது என்னோடய தொப்புள் அப்படின்னு செல்லக்குட்டி கேட்குது. யார் அது முரட்டு பீஸா ஓடி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம கையெடு செல்லம். அட பந்து ரெண்டும் பக்கத்து வீட்டுக்குள்ளே ஜம்ப் ஆகுது செல்லம் ஓடி வரும்போது. ரீசெண்டாக ஒரு சமையல் ப்ரோக்ராமுக்கு நம்ம சுஜி ஆண்டி வந்துருந்துச்சு. ஆண்டி வந்து சும்மா சூப்பராக சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கிடைக்கிற கேப்பில் என்னடா சிக்கும் அப்படின்னு சொல்லி கேமராமேன் அப்படி ஜூம் பண்ணி போய் பார்த்தா செல்லத்தோட அழகான தொப்புள் தரிசனம் கிடச்சிருக்கு. நீங்களே நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த உளுந்த வடை தெரியும். ஃபைனலாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நடிகை ஸ்ரீநிதி செட்டி. ஸ்ரீநிதி செட்டியோட இடுப்பை பார்க்கும்போது ஆஹா பட்டர் தரணும் பண்ணு மாதிரி இருக்கே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொப்புல பார்க்கும்போது உளுந்த வடை சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்ல தோணும். நண்பர்களை, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய் பாய், டாட்டா.